பட்டியல் இனத்தைச் சேர்ந்த பெண் உயிரிழந்த போது அந்த உடலை பொது வழியில் கொண்டு செல்லும் போது இவ்வழியாக அனுமதிக்காத அமைச்சர் வேலுவின் தொகுதியில் உள்ள திமுக உறுப்பினர்கள் மற்றும் காவல்துறையின் பங்கு பற்றிய கேள்வி பெரிதாக நிற்கிறது. இங்கே நாம் பார்ப்பது சமூகத்தில் இருக்கும் சாதிய அடிப்படையிலான சிரமங்களும் அவற்றின் தாக்கத்தும் தான். அமைச்சர் வேலுவின் தொகுதியில் தாழ்த்தப்பட்ட சாதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் இறந்த சம்பவம் சமூக நீதி, மனித மாண்பு, திராவிட ஆட்சி முறை என்று சொல்லப்படுகிறதா என்ற கடுமையான கேள்விகளை எழுப்புகிறது. பொது பாதையில் அடக்கம் செய்வதற்காக உடலை கொண்டு செல்வதை காவல்துறையின் ஆதரவுடன் ஒரு குழுவினர் தடுத்திருப்பது ஜாதி பாகுபாடு மற்றும் மனித உரிமை மீறல்கள் போன்ற சிக்கலான பிரச்சினைகளை முன்வைக்கிறது. மரணம் அனைவருக்கும் வரும். மரணத்தில் கூட இது போன்ற அவமானத்தை யாரும் சந்திக்கக்கூடாது. சாதி வெறி திமுக திராவிட மாடல். இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிகள் திராவிட மாடல் என்று குறிப்பிட்டுச் சொல்வதற்குரிய பல சமூக நலன் கொள்கைகளை உருவாக்கியிருக்கின்றன. திராவிட கட்சிகளின் முதல் நோக்கம் சாதி, மத பங்கை தாண்டி அனைவருக்கும் சம உரிமை வழங்க வேண்டும் என்பதே. ஆனால் இவ்வாறான சம்பவங்கள் இந்த கொள்கைகளின் செயல்பாடு பற்றிய சாத்தியமற்றதை காட்டுகிறது. ஒரு சாதிய அடிப்படையில் பிரிவினை உணர்வுகள் இன்னும் பல பகுதிகளில் வேரூன்றியிருப்பது போன்ற நிகழ்வுகள் நிகழ்வதன் மூலம் மனிதகுலத்தின் அடிப்படை பண்புகள் கேள்விக்குறியாகின்றன. மனிதன் பிறக்கும் போதோ இறக்கும் போதோ அவரது சாதி, மதம், பணி என்று பார்க்கிற சமுதாயத்தில் நாம் இன்னும் வாழ்கின்றோம் என்பது பெரிய குறை. காவல்துறையின் பங்கு. சமுதாயத்தில் ஒற்றுமையை நிலைநாட்டுவதில் காவல்துறைக்கு மிக முக்கியமான பங்கு உண்டு. இந்த நிகழ்வில் காவல்துறை சமூகத்தின் பிரதிநிதியாக செயல்பட்டதா அல்லது ஒரு சாதிய அடிப்படையில் எதுவும் செய்யாமல் அவர்களுக்கு துணையாக நடந்து கொண்டதா என்ற கேள்வி எழுகிறது. மனிதர்கள் உயிரிழக்கும் போது அவர்கள் சமூக இடையராக இறுதி சடங்கு செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படை உரிமை உள்ளது. காவல்துறை இந்த உரிமையை பாதுகாக்க தவறினால் அது சமூகத்தில் மனித தன்மை குறைந்து கொண்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டு ஆகிறது. சமூகத்தின் மனப்பாங்கு. இந்த சம்பவம் திமுகவில் உள்ள சாதி பிரிவினையையும் மனிதனின் அடிப்படை உரிமைகளுக்கான அங்கீகாரத்தை பற்றியும் பேசுகிறது. மனிதர்கள் பிறக்கும் போது இறக்கும் போதும் அனைத்து இடங்களில் சமமான உரிமைகளை பெற வேண்டும் என்ற வாதம் இங்கு வலுப்பெறுகிறது. இறப்பு என்பது மனிதர்களின் சாதி, மதம், வர்க்கம் என்று விலக்கப்பட வேண்டியதல்ல. அது பொதுவான மனிதகுலத்துக்கு வரும் நிகழ்வாக மட்டுமே இருக்க வேண்டும். சாதிய எதிர்ப்பு மற்றும் சமூக நீதியின் அவசியம். இந்த சம்பவம் சாதிய அடிப்படையில் பிரிவினை மனப்பாங்கு இன்னும் பல இடங்களில் வேரூன்றி இருப்பதை ஒழிக்காத சாட்சி ஆகிறது. இந்நிலையில் அரசாங்கமும் சமூக அமைப்புகளும் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தன்னிச்சையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே நியாயமாகும். சமூக நீதியின் அடிப்படையில் ஒவ்வொரு நபருக்கும் எப்படியோ ஒரு உரிமை இருக்க வேண்டும். சமூக ஒற்றுமை மற்றும் சம உரிமையை நிலைநாட்ட வழிமுறைகளும் சட்டமும் வலுப்படுத்தப்பட வேண்டும். தற்காலத்தில் சாதி வெறுப்பின் தாக்கம். இத்தகைய சம்பவங்கள் சாதிய அடிப்படையில் எவ்வளவு பங்காளியாக இருக்கும் சமூகங்களை உணர்த்துகின்றன.
ஆனால் இந்த உணர்வுகள் பாரபட்சம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அரசு நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் குரல் கொடுக்க வேண்டும். திமுக திராவிட மாடல் என்றால் சாதி, மதம், பங்கு என அனைத்து விதமான இடையறாத தன்மையை அகற்ற வேண்டும் என்பதே இலட்சியம். இந்த இலட்சியம் இன்னும் முழுமையாக செயல்படுவதில்லை என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. அரசு மற்றும் அரசியல் அமைப்புகளின் பங்கு. இந்த சம்பவத்தில் அரசின் செயல்பாடுகள் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளன. அவர்கள் சமூக நீதி வழங்குவது, தகுதிநிலை இல்லாமல் அனைவருக்கும் உரிமைகளை அளிப்பது எப்படி என்பதை பார்க்க வேண்டும். அரசியல் அமைப்புகள் சமூகத்தில் உள்ள ஒற்றுமையை வளர்ப்பதற்காக செயல்பட வேண்டும். மதிப்புமிக்க மாற்றங்களுக்கான தீர்வு. சமுதாயத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தவும் சாதி பிரிவினைகளை நீக்கவும் சில முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். கல்வி மற்றும் விழிப்புணர்வு முறைகள் சமூகத்திற்கு வலுப்பெற வேண்டும். மக்கள் ஒருவருக்கொருவர் மதிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் அனைவருக்கும் சம உரிமைகள் மற்றும் சமூக நலன்களை அடிப்படையாக கொண்டு செயல்பட ஒரு நல்ல அரசு தேவை. முடிவில், இவ்வாறு நிகழ்வுகள் நேரும்போது நம் சமூகத்தில் இருக்கும் பிரிவினை, மனிதனை மதிக்கும் மனப்பாங்கு பற்றிய சிந்தனையை உருவாக்க வேண்டும்.
எங்கள் ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தண்டராம்பட்டு ஒன்றியத்துல மோத்தக்கல் கிராமம். எங்கள் ஊர் காலனில ஒரு இறப்பு இன்னைக்கு நடந்தது. அந்த இறப்பை பார்த்துட்டு ஒரு பெண் பிணம் எடுத்துன்னு வந்தோம். வழியில வந்து எங்களுக்கு சரியான அரசாங்கமே தடை செஞ்சுதான் நின்றுட்டு இருக்கு. ஒரு உடல், இந்த தகனம் செய்யக்கூடிய உடல் வந்து இப்ப வரைக்கும் தனியா ஒரு ரோட்ல தனியா அனாதை பணம் மாதிரி இருக்கு. எங்க சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துல தான் மொத்த பேருமே அழுது புலம்பின்னு தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கம் தான் எங்களை தடுத்து நிறுத்துதே தவிர இது யாருடைய பின்னணைப்பிலிருந்து தடுத்துறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. இது யார் செய்யறாங்கன்றதும் தெரியல. ஒரு பிணம் நடு ரோட்ல உலகத்திலே நடக்காத ஒரு பேரழிவு, பேர் அசிங்கமான ஒரு செயல். இது அரசாங்கமே செய்து நம்ம வந்து அசிங்கமா இருக்குது. இது திராவிட மாடல்னு சொல்லி என்ன வேணாலும் சொல்லலாம். இது எதுக்குமே பயனற்ற ஒரு ஆட்சியா அமைக்கலமா இருக்குது. இது எப்படி இது சரியான ஒரு தீர்ப்பா? இது இந்த நாட்டுல இப்படி எந்த உலகத்திலேயாவது 21ஆம் நூற்றாண்டுல கூட இந்த நாட்டு நடக்குது. எவன் இதுல ராஜராஜ சோழ, எவன் இவன் ஆண்ட பரம்பரை, எவன் இதுல வந்து நம்மளுக்கு
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.